அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீரென டெல்லி சென்றிருப்பது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. தமிழக சட்டப்பேரவை நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி திடீரென இன்று டெல்லி புறப்பட்டுச் சென்றார். அவரது பயணம் குறித்த அறிவிப்பை அதிமுக தலைமை இதுவரை வெளியிடவில்லை. டெல்லியில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அதிமுக அலுவலக கட்டிடத்தை பார்வையிடவே எடப்பாடி பழனிசாமி தலைநகருக்கு பயணம் மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் எவ்வித அறிவிப்பும் இல்லாமல் அவர் டெல்லி சென்றிருப்பது தமிழக அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் டெல்லியில் ஏற்கனவே உள்ள நிலையில் வேலுமணி, கே பி முனுசாமி உள்ளிட்டோரும் இன்று மாலை அங்கு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த ஆண்டு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பாஜக தலைவர்களை சந்தித்து பேச எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளாரா என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு வரை பாஜகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி தற்போது கொள்கை வேறு கூட்டணி வேறு என்றும் திமுகவை வீழ்த்துவதே முக்கிய நோக்கம் என்றும் பேசி வருகிறார். இந்த சூழலில் அவரது திடீர் டெல்லி பயணம் கூட்டணி குறித்த சந்திப்புக்காகவே என்றும் பாஜக தலைவர்களை அவர் சந்தித்து பேச உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் டெல்லி பயணம் குறித்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினார். டெல்லி சென்றுள்ள எடப்பாடி பழனிசாமி அங்கு யாரை சந்திக்க உள்ளார் என்ற செய்தி தங்களுக்கு கிடைத்திருப்பதாக கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் சந்தித்து பேசவுள்ள தலைவர்களிடம் மும்மொழி திணிப்பு குறித்து பேச வேண்டும் எனவும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டார்.